அடிக்கடி ஓடுவாங்க என்னவோ.
இப்படி போட்டா இன்னும் கொஞ்சம் முன்னால்.
ஓ ஓப்பனிங் போடீங்க. கண்டால கூப்பிடலையா? ஏடா எல்லாமா போடணும்னா
வா சார்.
போதும்.
First over 11 delivery. அடிப்பாவோ, catch miss பண்ணியிருக்கிறாருங்க keeper. நல்ல ஷாட், நல்லா ஹைட் ஏறுது. லோகு கைக்கு தான் போயிட்டுருக்கு. கேட்சை மிஸ் பண்ணியிருக்கிறாப்புல லோகு. இது ஒரு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு இது. நல்ல ஒரு ஃபீல்டர் இப்படி ஒரு கேட்சை மிஸ் பண்ணியிருக்கிறாரு. கொஞ்சம் எதிர்பார்க்காத ஒரு catch miss catch. Single over. பேட்டிப் out side. Bill தன்னோட விக்கெட் இழந்து வெளியே போகிறாப்புல. இந்த மேட்ச்சில் நம்ம நண்பர் அப்படின்னு சொன்னவங்க கீப்பர் நின்றுருக்கிறாப்புல தாமு. அவருடைய பிரதரோட டிஷர்ட் போட்டிருக்கிறாரு. அடுத்தது இங்கே இருக்கிறாரு நம்ம நண்பர் போலீஸ் ஏட்டையா. First over first ball கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்கிறாங்க. இங்கே ஆளே இல்லை, அவுட்டுங்க. கீப்பர் பேக்கப் போனார். ஆக்சுவலாக அங்கே பவுலருக்கு பின்னாடி பேக்கப் போனார். ஆனால் பவுலர் பந்தை எடுத்தோன்னே கீப்பருக்கு வச்சிருக்கிறாரு. கீப்பர் இல்லை, பின்னாடி பைஸில் இன்னவர் வந்து எடுத்து ஒரு த்ரோ வச்சிருக்கிறாரு. பொங்கலூர் சிசி தன்னுடைய மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. சாரி, நாலாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. ஹைட்டு தான் ஏறுது. ஏட்டையா போயிட்டுருக்கிறாப்புல. மிஸ்ஸு. Keeper side throw. ஓ, ரன் அவுட்டும் மிஸ்ஸுங்க.